நான்லாம் வந்து போஸ்டர் ஒட்டி காலத்திலிருந்தே அப்படியே வரும்போது அந்த கொடியை தான் நாங்கள் பார்ப்போம். கொடி தான் முக்கியம். கொடி காரில் இல்லாமல் நானே வண்டி ஓட்ட முடியாது. இதை நான் சேவல் சின்னத்தில் இருந்தவன், எனக்கு அந்த உணர்வு தெரியும். நீங்கள் 1000 முறை நீங்கள் வந்து சொன்னாலும் கட்டமைப்பு பண்ணுங்க கட்டமைப்பு பண்ணுங்கன்னு நீங்கள் சொன்னாலும் கீழ்மட்டத்தில் கட்டமைப்பு பண்ண முடியாது. இது என் மண்ணு, இது என் இடம், இதை வந்து உயிரே போனாலும் விட்டு கொடுக்க மாட்டேன் பாரு. நம்ம வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், நம்ம பார்க்கலாம், நீதிமன்றம் நமக்கு சரியான தீர்ப்பு கொடுக்கக்கூடிய காலத்துக்கு வந்து விட்டது. இந்த ஏளனமான பேச்சு அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை பேசல, ஓபிஎஸ் அண்ணனை சார்ந்து இருக்கிற அத்தனை தொண்டர்களுக்கும் அந்த பாதிப்பு வருது. அதை வேணா வச்சுட்டு போட்டோம். அதிமுக ஓபிஎஸ் அணின்னு வைக்கட்டும், அதிமுக எடப்பாடி அணின்னு வேணா வச்சுட்டு போட்டோம். எல்லா இடமும் கொடியை கட்டிட்டு நாங்கள் அதிமுக ஓபிஎஸ் அணின்னு அதிமுக கொடியை பிடிக்க எங்க மேல வழக்குகள் போடட்டும், அதுக்கு சிறை செல்லவும் தயார் நிலையில இருக்கும். அப்படி கொடி பிடிச்சனால சிறைக்கு போறதா இருந்தா அது எங்களோட
தற்போதைய அரசியல் சூழல்ல உங்களுடைய அரசியல் நிலைப்பாடு என்ன?
என்னோட அரசியல் நிலைப்பாடு எப்பவுமே அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுடைய தலைமை கீழே நான் செயல்படக்கூடியவன். அதுதான் அதிமுக. அதிமுக தான் என்னுடைய வாழ்க்கை. அதை அந்த கொடியை பிடிச்சி தான் கடைசி வரைக்கும் பயணிக்கணுங்கிறது என்னுடைய அரசியல் நிலைப்பாடு. ஆனால் என்னுடைய ஒரு கருத்து, அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் உடனடியாக அதிமுக கரைவேட்டியை கெட்ட வேண்டும். அது கெட்டாமல் இருக்கிறது மாபெரும் தவறுக்குரியது. அதை ஏளனமாக பேசுகிறார்கள். அது அண்ணனுக்கு எப்படி இருக்கோ இல்லையோ, கரவேட்டி கூட கட்ட முடியாத ஒரு சூழ்நிலைக்கு ஆளாக்கி விட்டோன்னு எதிரி துரோகிகள் பேசும்போது அது வந்து உங்களை சார்ந்திருக்க தொண்டர்களுக்கு ஒரு பெரிய பேரிழப்பாக இருக்கிறது. எங்கே போனாலும் ஓபிஎஸ் அவருக்கு கரவேட்டி கூட கட்ட முடியலையேங்கிறாங்க. எந்த நீதிமன்றமும் கரவேட்டி கட்ட வேண்டாம்னு சொல்லலை. அந்த கரவேட்டி நமக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். அதை அண்ணன் பரிசீலனை செய்ய வேண்டும். ரெண்டாவது, நீதிமன்றத்தில் அவர் கொடி பிடிக்கக்கூடாது, அவர் வந்து பண்ணக்கூடாதுன்னு வாங்கின நீதிமன்றத்தினோட தீர்ப்பு இடைக்கால தடையை உடைக்கணும். இதை நீங்கள் முதல்ல செய்யணும். கொடி உங்களுக்கு பிடிக்க முழு உரிமை இருக்கு. சின்னம் வந்து தேர்தல் கமிஷனோட கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கு. அது அன்னைக்கு யாருக்கு கொடுப்பாங்களோ தெரியாது. அதுக்கு அண்ணன் முழு முயற்சியா உடனடியாக அதை பரிசீலனை செய்து அதற்குரிய நீதிமன்றத்தில் அதை தடையை உடைக்கணும். உடைச்சி அவர் கரவேட்டியும் கட்டணும், கொடியும் பிடிக்கிறதுக்கு அவருடைய காரில் கொடி பறக்கணும். இது வந்து பட்டி தொட்டி கிராமம் இல்லாமல் பரவலாக ஓபிஎஸ்ஸை வந்து கட்சியை விட்டு தூக்கி போட்டுட்டாங்க. அவர் ஓபிஎஸ் அண்ணா வந்து கட்சியை கொடி பிடிக்க முடியாது, சின்னம் பிடிக்க முடியாது. ஏன் நம்ம கூட்டணி கட்சியை சார்ந்தவங்க கூடால நம்ம போனால் கூட நீ எந்த கொடியை பிடிச்சிட்டு எங்க கூட வாரேன்னு 2024 கேள்வி கேட்க வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாகி விட்டது. அண்ணா ராமநாதபுரத்தில் பலாப்பழ சின்னத்தை பிடிச்சிட்டு அண்ணன் போகும்போது தெரியல. அதே மற்ற மாவட்டத்தில் இப்போ நான் வந்து அங்கே இருக்கிற bjp நான் போனால் எந்த கொடியை பிடிச்சிட்டு வருவீங்கன்னு கேட்குறாங்க. நான் திரும்பி உடனே ராமநாதபுரத்துக்கு வந்துட்டு 17 நாள் ராமநாதபுரத்தில் உட்காந்துக்கிட்டேன். ஏன்னா அந்த மான மரியாதையோட நான் எங்கே போய் bjp கொடியை பிடிச்சிட்டு நான் போய் நிற்க முடியுமா? அந்த கொடி உங்கள் கைக்கு வரணும், வேட்டி உங்கள் கைக்கு வரணும். வந்தாதான் தொண்டர்கள் உங்கள் பின்னாடி நிற்பாங்க. அதையும் நான் சொல்கிறேன். வந்து நீங்கள் அதை விட்டு கொடுத்துட்டே இருக்க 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 அது வந்து ஒரு ஒரு தாக்கம் மக்களுக்கு. தலைவர் வந்து இது என் மண்ணு, இது என் இடம், இதை வந்து உயிரே போனாலும் விட்டு கொடுக்க மாட்டேன் பாரு, உரிமை குரல்ல இருக்கிற வசனங்கள். அது போலதான் நீங்க இது வந்து என்னுடைய சின்னம், என்ன சின்னம் நம்ம தேர்தல் கமிஷன்ல பேசலாம். இது என்னுடைய கொடி, இதை நான் பிடிப்பேன், இது என்னுடைய கார்ல நான் ஏத்துவேன், இந்த கரவெட்டியை நான் கெட்டுவேன் ஏங்கிற ஒரு வீராப்போட அண்ணன் செயல்படணும். அதை வந்து நீங்க விட்டுக்கிட்டு மாற்று சாதா வேட்டியை கட்டிட்டு போகும்போது உங்களுக்கு இதனோட பேரிழப்புகள், உங்களை சுத்தி நிக்கிறவங்க எல்லாம் அப்படியே தள்ளி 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 போவாங்க. கொடி பிடிக்க முடியலையே, கொடி பிடிக்கதான் தொண்டை, அந்த கொடியை பிடிக்க முடியாம இருக்கும்போது நம்ம எந்த எண்ணத்துல நம்ம உட்கார முடியும் சொல்லுங்க? எவ்வளவோ பல லட்சங்களைய அண்ணன் இழந்து வழக்குகள் நடத்தியிருப்பாங்க. இந்த தடையை உடைச்சி நம்ம 3 முறை முதல்வராக இருந்தவர், இல்ல நாங்க வழக்கு போடுறோம், தொண்டர்கள் நாங்க வழக்கு போடுறோம். அவன் எப்படி அதிமுக உள்ள கொண்டு வந்து யாரை சேர்த்தானோ நாங்க தொண்டர்கள் வழக்கு போட தயாரா இருக்கோம். மாவட்டத்தில் இருக்க எல்லா தொண்டர்களும் ஓபிஎஸ் அவர்களும் கொடி பிடிக்க உரிமை இருக்குன்னு நாங்க நீதிமன்றத்தை தேடி போறோம். எங்களுக்கு அந்த உரிமையை கொடுங்க. நீங்க 1000 முறை நீங்க வந்து சொன்னாலும் கட்டமைப்பு பண்ணுங்க கட்டமைப்பு பண்ணுங்கன்னு நீங்க சொன்னாலும் கீழ்மட்டத்தில் கட்டமைப்பு பண்ண முடியாது. ஏன்னா நம்ம உணர்வு கொடி, அந்த கொடியை பிடிக்க கூடாதுன்னு சொன்னா நீங்க எப்படி இருக்கும்? நான் போய் இன்னைக்கு எம்ஜிஆர் சிலைக்கு மாலை போட போக முடியாது. ஏன்னா என்ன சார்ந்தவன் கொடியை பிடிச்சிட்டு வரணும். கொடியை பிடிச்சிட்டு வந்து அவன் வழக்கு போடுவேன்பான், அதனால 10 பேர் வரமாட்டான். இந்த கொடி பிடிக்க உரிமை அதிமுக தொண்டனுக்கு உண்டுங்கிறது எம்ஜிஆரோட விதி. அந்த விதியை சுட்டி காட்டி நீங்க நீதிமன்றத்தில் முதல்ல கொடியை பிடிக்கணும். கொடியை பிடிச்சாதான் நம்மளுடைய நாளைக்கு நீங்க கூட்டணி கட்சிக்கு தலைவராக இருந்தாலும் அந்த அதிமுக கொடி பறக்கும். சின்னத்தை வந்து நம்ம வாங்குறது அது ரெண்டாவது விஷயம். அது தேர்தல் கமிஷனுடைய முடிவு. கடைசி நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி கொடுக்கலையா, நம்ம ஒதுங்கின உடனே கொடுக்கலையா, நீதிமன்றத்தில் எங்க இருந்தோ ஒரு அதிமுகன்னு வந்து இடைக்காலமாக வந்து தீர்ப்பு போடலையா? அதனால அது தேர்தல் கமிஷனுடைய வேலை. நம்மளுடைய உரிமை கொடியை நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது. உரிமை மீட்பு குழுங்கிறது நம்ம விஷயம். அது அந்த குழுக்கு வந்து நம்ம கட்சி அமைப்புக்கு இல்லை. அந்த கட்சியில் அதிமுக கொடி பறக்கணும். ஜா ஜேன்னு இருக்கும்போது கூட கொடியை யாரும் பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லி எந்த சட்டமும் கொடுக்கல. ஜா கட்சிக்காரனும் அதிமுக கொடியை பிடிச்சா, ஜே கட்சிக்காரங்களும் அதிமுக கொடியை பிடிச்சா. நான் சேவல் சின்னத்தில் இருந்தவன், எனக்கு அந்த உணர்வு தெரியும். நாங்கள் வந்து அந்த அதிமுக கொடியை பறக்க விட்டுருக்கோம். தலைவருடைய பாடலை நாங்கள் பட்டி தொட்டியெல்லாம் பரப்பி தான் நாங்கள் அன்னைக்கு ஓட்டு கேட்டோம். அதனால கீழ் கட்டமைப்பு நம்ம அண்ணன் உரிமை மீட்பு குழுல தொண்டர்கள் வந்து நம்மளை நாடி வரணும். எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருந்து அங்க இருக்கிற விரக்தியில இருந்து நம்மளை தேடி வரணும்னா அண்ணன் ஒரு நல்ல நாளை பார்த்து உடனடியாக கரவேட்டியை கட்டுங்க. அடுத்தது கொடி தன்னால உங்க கார்ல பறக்கணும். இது என்னோட அன்பான வேண்டுகோள். ஒரு தொண்டனாக திரும்பியும் சொல்றேன். அதுதான் நம்ம 2026 களத்தை சந்திக்க முடியும். அதை இப்பவுமே செய்யணும். நம்ம வேண்டாம் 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 நம்ம பார்க்கலாம், நீதிமன்றம் நமக்கு சரியான தீர்ப்பு கொடுக்கக்கூடிய காலத்துக்கு வந்து விட்டது. இல்லைன்னா அவரை வந்து பொதுச் செயலாளர் போடும்போது இணை ஒருங்கிணைப்பாளரை திருப்பி போடுன்னு சொல்லி திருப்பி விடக்கூடிய காலம் வந்துருச்சு. அப்போ இந்த காலத்தை நம்ம பயன்படுத்தணும். இப்போ எத்தனையோ வழக்கறிஞர்கள்ட்ட நானும் பேசுகிறேன், அதை உடைக்கலான்னு சொல்கிறாங்க. அதை செய்யணும் அண்ணன். செஞ்சாதான் நாளைக்கு நம்மக்கிட்ட கட்டமைப்பு, நம்மளை தேடி வரவன் அதிமுக கொடியை பிடிக்கிறவன் தான் நம்மக்கிட்ட வருவான். நம்மள்ட்ட கொடி இருந்தால் நம்மளை தேடி வருவாங்க. ஏன்னா எடப்பாடியோட ஆணவம் உச்சத்தில் இருக்குங்கிறது அங்கே இருக்கிறவங்களுக்கே தெரியுது. அங்கே இருக்கிற கிளைக்கழக செயலாளர்ல இருந்து எல்லாருக்குமே தெரியுது. அதை பயன்படுத்தினா நம்ம கொடியை முதல்ல கைப்பற்றணும். கொடியை பிடிக்கிற உரிமை நமக்கு இருக்குங்கிறத சொல்லணும். நம்ம நடத்துகிற கூட்டங்கள்லாம் நம்ம அதிமுக கொடி பறக்கணும். அதை வேணா வச்சுட்டு போட்டோம். அதிமுக ஓபிஎஸ் அணின்னு வைக்கட்டும், அதிமுக எடப்பாடி அணின்னு வேணா வச்சுட்டு போட்டோம். அதை பத்தி தவறு இல்லை. ஆனா கொடி பிடிக்க கூடாதுன்னு சொல்றது எடப்பாடி பழனிசாமிக்கு. திருமதி சசிகலா அம்மையார் போற இடம்லாம் கொடி கட்டி தான் போறாங்க. பொதுச் செயலாளர் கல்வெட்டை நிறுவுறாங்க. எந்த நீதிமன்றத்துல இருந்து அந்த அம்மாவுக்கு கொடுக்கலையே, அதை ஏன் நீங்க உடைக்க முடியல? நம்மள்ட்ட கற்றறிந்த வழக்கறிஞர்கள் நிறைய இருக்கிறாங்களா, அவங்கள வச்சு உடைங்க. இது அன்பான வேண்டுகோள். இல்லைன்னா எங்கள்கிட்ட கொடுங்க, நாங்க தொண்டர்கள் புரட்சியாட்டு எழும்பி நாங்க வந்து பண்றோம். நீங்க நீதிமன்றம் போனா நாங்க எல்லா இடமும் கொடியை கட்டிட்டு நாங்க அதிமுக ஓபிஎஸ் அணின்னு அதிமுக கொடியை பிடிக்க எங்க மேல வழக்குகள் போடட்டும், அதுக்கு சிறை செல்லவும் தயார் நிலையில இருக்கும். அப்படி கொடி பிடிச்சனால சிறைக்கு போறதா இருந்தா அது எங்களோட வீர வரலாறாவே இருந்துட்டு போட்டோம். அதுக்கு நாங்க தயாரா இருக்கோம். அதுக்கு அண்ணன் தான் கிரீன் சிக்னல் காட்டணும். அண்ணன் தலைமையைத்தான் நாங்கள் எல்லாரும் அணிதிரள தயாராக இருக்கோம். கொடி பிடிக்கணும். அந்த கொடியும் அண்ணனுடைய கரை வேட்டியும் கட்டணும். மீண்டும் அவர் வந்து கரை வேட்டி கட்டணும். அவருடைய காரில் கொடி பறக்கணும். சும்மா அந்த ஸ்டிஃப்லாம் வச்சுட்டு போகிறது வந்து உணர்வை வந்து வடிவடியாக அப்படி குறைச்சிரும். அது அந்த நான்லாம் வந்து போஸ்டர் ஒட்டி காலத்திலிருந்தே அப்படியே வரும்போது அந்த கொடியை தான் நாங்கள் பார்ப்போம். கொடி தான் முக்கியம். கொடி காரில் இல்லாமல் நானே வண்டி ஓட்ட முடியாது. அது நீங்கள் யோசிச்சிருக்கணும். அதை வந்து அண்ணன் உடனே செய்யணும். ஏன்னா இதெல்லாம் ரொம்ப காலங்கள் தள்ளி விட்டது. ஒரு மாதம் 2 மாதம் சொல்லிட்டோம், நம்ம தேர்தல் வந்துச்சு, முடிஞ்சு போச்சு. தேர்தல் முடிஞ்சு 5-6 மாதம் ஆயிட்டு இன்னும் அந்த கொடியை கட்டலை, கரவெட்டி கட்டலைங்கும் போது ஏளனமாக ஆர்பி உதயகுமார்லாம் பேசுகிற பேச்சை பார்த்தீங்கன்னா ஏளனமான பேச்சுகள். இந்த ஏளனமான பேச்சு அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை பேசலை, ஓபிஎஸ் அண்ணனை சார்ந்து இருக்கிற அத்தனை தொண்டர்களுக்கும் அந்த பாதிப்பு வருது. ஒரு தலைவனுக்கு அசிங்கம்னா அது தொண்டனுக்கும் சேர்ந்துதான். அதனால எங்களுக்கும் அந்த அவமானங்கள் இருக்குங்கிறத அண்ணன் உணர்ந்துக்கிட்டு இதை உடனே பரிசீலனை பண்ணி இதுக்குள்ள மாற்று ஏற்பாடு அண்ணன் செய்யும். இது என்னோட அன்பான வேண்டுகோள். நாளை அதுபோல தேசிய ஜனநாயக கூட்டணியில் அண்ணனை வந்து முதல்வர் வேட்பாளராக அறிவித்து அந்த கூட்டணிக்கு தலைவராகவும் பாரதிய ஜனதா கட்சி மூலமாக ஒருங்கிணைந்து செயல்பட்டால் 2026 அண்ணன் ஓபிஎஸ் அவர்களின் தலைமையில் ஆட்சி தமிழக மக்களுக்கு ஒரு விழிப்புணர்ச்சி ஆட்சியாக இருக்கும். ஒன்று அதிமுக வரணும், இல்லைன்னா திமுக வரணும். அப்படி பாஜக வந்து இன்னைக்கு வளர்ந்துடணும்னு சொல்லியாச்சுன்னா இந்த இப்போ நடந்து முடிஞ்ச தேர்தலில் ஒரு 10 நாடாளுமன்ற தொகுதியை வெற்றி பெற்றுக்கலாம். எங்கேயாவது உடையுமா உடையுமா உடையுமான்னு இலவு காத்த கிளி போல எடப்பாடி பழனிசாமி 2024 இருந்து பார்த்தாரு. 2026 தேர்தலை சந்திக்க எடப்பாடி பழனிசாமிக்கு சின்னமும் கொடியும் இருக்குமா? திமுக அரசு வந்தாலே வாக்குறுதிகளை மட்டும்தான் கொடுப்பாங்களே ஒழிய அந்த வாக்குறுதிகளை